என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர். தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர்.
மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களுக்கிடையே காணப்படுகிறதான அந்த உறவு பிணைப்பு பந்த பாசமும் மிகவும் ஆச்சரியமான காரியம்தான். கர்ப்பத்தில் தன் பிள்ளையை சுமந்த தாய் அன்பை நாம் உணர்ந்திருப்போம். நம்முடைய தகப்பன் இவனே என் மக இவனே என் மகன மகன் என் மகள் என்று சொல்லி கட்டி அணைக்கிறார்கள். அந்த பாசத்தை நாம் என்ன சொல்ல? பெற்றோருக்கு ஒரு ஆபத்து என்றால் நாம் ஆடிப்போகிறோம். அல்லது பிள்ளைக்கு சாதாரண ஒரு ஜுரம் வந்தாலே தாய் துடித்துடியாய் துடித்து போகிறாள். தாய் அன்பு மனதை உருக்கும், வலிமை மிக்க தகப்பன் அன்போ சகலவற்றையும் தாங்கும். அது மாத்திரமல்ல, குடும்பத்தில் காணப்படுகிற உறவுகள் ஒவ்வொருவருடைய பொறுப்பும் வித்தியாசமானதாக காணப்பட்டாலும் அதை அவர்கள் பொறுப்புணர்வோடு கூட நிறைவேற்றுகிறதான பொழுது அதில் நாம் தேவன் நம்மீது கொண்டுள்ள அன்பையை பிரதிபலித்து காட்டுகிறோம். ஆக மனிதனுடைய வாழ்க்கையில் உறவு பிணைப்பும் பொறுப்பும் தேவன் கொடுத்த ஒரு ஈவாகவே காணப்படுகிறது. பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு உலகத்திற்கு வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றி கடமை முடிந்தது என்று வெறுமனே அவர் சென்று விடவில்லை. அவர் மனிதனாக பிறந்ததிலிருந்து தன்னுடைய தகப்பனார், அம்மா, சகோதரர் என்று ஒரு குடும்ப உற ஒரு உறவு பிணைப்பிலேயே முப்பது வருடங்களாக வாழ்ந்தார். யோசேப்பு மரித்து போன பொழுது குடும்பத்தில் மூத்த மகனாக தன்னுடைய தாய் மரியாளுக்கு உறுதுணையாக காணப்பட்டார். தம்முடைய சகோதரர்களுக்கு நல்ல சகோதரனாக காணப்பட்டார். எப்படி என்றால், ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் சோதனைகளுக்கு ஆளாகியும் அவர் பாவம் இல்லாதவராக வாழ்ந்தார்.
என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சாட்சி பகருகிறது. அவர் தெய்வீக புருஷராய் காணப்பட்டும் தம்முடைய தெய்வீகத்தை கொள்ளையாடின பொருளாக அவர் எண்ணாமல் ஒரு முழு மனிதனாகவே வாழ்ந்தார். பிதாவினுடைய வேலை வந்த போதும் அவர் முதலாவது யோர்தான் நதியோரத்தில் தம்மை மனிதரோடு மனிதனாக அடையாளப்படுத்திய பிற்பாடுதான் ஊழியத்தை ஆரம்பித்தார். இந்த உலகத்தில் அவர் காணப்பட்ட பொழுது முழு மனிதனாக, மனித உறவுகளுக்கு முகம் கொடுத்தவராக வாழ்ந்தார். ஒன்றும் இயலாதவராக சிலுவையில் அவர் தொங்கிய போதும் என்னை சிலுவையில் அறைந்து விட்டார்கள் என்று சலிப்படைந்து எதையும் அவர் புறக்கணிக்கவும் இல்லை. உலகில் தமக்குரிய அந்த பொறுப்பை அவர் மறந்து விடாதவராக தன்னை பெற்று முப்பது வருடங்கள் வரை வளர்த்த தன்னுடைய தாய் மரியாளுடைய அந்த துயரத்தையும் வேதனையும் புரிந்து கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவ்வளவு கஷ்டங்களை வேதனைகளையும் சகித்து கொண்டிருந்த அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கிய அந்த நிலையிலும் தனக்கன்பான சீசனாகிய யோவானிடம் மரியாளை ஒப்புவித்த அந்த செயல் இன்றைய நாட்களில் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய சவாலை அது கொடுக்கிறதாய் காணப்படுகிறது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளை எந்த நிலையிலும் நம்மை புரிந்து கொண்டு நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிறவரே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்புறம் ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே நம் மனிதர்களுடைய மனிதர்களுடைய தயவுகளை நாடி நாம் அலைந்து நாம் வெட்கப்பட வேண்டும்? நாம் ஒரு நாளும் அப்படி செல்லாதவர்களாக நம்மை அறிகிறவர், நம்முடைய சகல விதமான காரியங்களையும் அறிகிற ஒரு தகப்பன் இருக்கிறார். அவருடைய கரங்களை நம்மை முற்றிலுமாக நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய வாழ்க்கையில சகல விதமான காரியங்களையும் புரிந்து கொள்ளுகிறவர் நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் உங்களுடைய வாழ்க்கையில சகலவற்றையும் அறிகிறவர், புரிந்து கொண்டவர். அவருடைய கரத்திலே நீங்கள் ஒப்பு கொடுக்கிறதான பொழுது என்ன காரியமாக இருந்தாலும் உங்க வாழ்க்கையில சம்பூர்ணமாக நிறைவேற்றி கொடுக்க அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். விசுவாசியுங்கள், நன்மையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, எங்களை இந்த உலகத்தில் புரிந்து கொள்கிறவர் நீர் ஒருவர் மாத்திர ஆண்டவரே. சொந்த பந்தங்களோ உற்றார் உறவினர்களோ எங்களை புரிந்து கொள்ளாவிட்டாலும் எங்களை அறிகிறவர், எங்களை புரிந்து கொள்ளுகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவர். எங்களுடைய தேவைகளை அறிகிறவர் ஒருவர் மாத்திரம், எங்களை விசாரிக்கிறவர், எங்களுடைய சகல விதமான காரியங்களை அறிந்து கொள்ளுகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்துல இந்த காலை பொழுதுல ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, திக்கற்ற பிள்ளைகளாக, ஒதுக்கப்பட்டவர்களாக, கண்ணீரோடும் பாரத்தோடும் துயரத்தோடும் காணப்படுகிற பிள்ளைகளை என் தகப்பன் தேற்றுவீராக, ஆறுதல்படுத்துவீராக, அவருடைய நிலைமையை கர்த்தர் மாற்றுவீராக. நீரே அவர்களுக்கு எல்லாமாய் இருந்து என் தகப்பன் நீர் அவர்களை வழி நடத்துங்க ராஜா, பாதுகாத்து கொள்ளுங்க, யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கோழித்தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தி.
கோழி தன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரம் எல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர்.
என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர்.
நம் வாழ்வில் மாற்றம் தந்தவர் நம் இயேசு, நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர்,
என் உள்ளம் புரிந்தவர்,
என்னை நீர் அறிந்தவர்,
என் உள்ளம் புரிந்தவர்,
தாயினும் மேலானவர், என்னை தந்தையை போல் தூக்கி சுமப்பவர். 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 கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்தன் கதறுதல் கேட்டறிந்தவர். நன்மைகளை எண்ணி பாடுவே, என்றும் நல்லவரை உம்மை போற்றுவே. என் வாழ்வில் மாற்றம் தந்தவர் என் நேசர், நேற்றும் இன்றும் மாறிடாதவர். நம் வாழ்வில் மாற்றம் தருபவர் நம் இயேசு, நேற்றும் இன்றும் மாறிடாதவர்.